வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் எடுத்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருந்தால் அவற்றை புதுப்பிப்பாதவர்களுக்கு ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆதார் அட்டை வேலை செய்யாது என்று சமூக ஊடகங்களில் ஒரு போலி செய்தி வைரலாக பரவியது மக்களே. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இதை மறுத்திருக்கிறாங்க. மேலும் இந்த ஒரு செய்தி உண்மையல்ல என்று தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க மக்களே. மேலும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆதார் அட்டைகள் புதுப்பிக்கப்படாவிட்டால் அவை தொடர்ந்து செயல்படும் என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது ஆதார் ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆதார் அட்டை தொடர்பான இந்த வதந்தி சில நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தியின் காரணமாக உருவானது மக்களே. அந்த ஒரு வகையில் தான் ஆதார் விவரங்களை இலவசமாக புதுப்பிப்பதற்கான காலக்கெடு ஜூன் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது. முன்னதாக மார்ச் பதினாலு காலக்கெடுவானது விதிக்கப்பட்டிருந்தது மக்களே. ஆனால் இப்போ இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இலவச ஆன்லைன் ஆவண பதிவேற்ற வசதியை ஜூன் பதினாலு வரை நீட்டிச்சிருக்கிறாங்க. ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆதார் அட்டை செல்லாது என்ற ஒரு தகவல் வதந்தியாக பரவ தொடங்கியது. நிறைய மக்கள் இதை நம்பிட்டு பீதி அடைந்தாங்க. ஆனால் தேவையில்லாத அச்சம் தேவையில்லை என்று கூறியிருக்கிறாங்க. மக்கள் தங்களுடைய ஆதார் எண்ணை ஆன்லைன் மூலயமாக புதுப்பித்திருந்தால் மட்டுமே இலவச அப்டேட் செய்யும் வசதி கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் மக்களே.